Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட இஷான் மௌலியை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ வந்து பரிமிசி எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காங்க. வீடு ஃபுல்லாக தேடி பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரையுமே காணோம். உடனே மௌலி வந்து பதறா, இவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. யாருன்னு திறந்து பார்த்த அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. அங்கே வந்து குணால் வந்து ரெண்டு பசங்களையுமே அழைச்சிட்டு வந்து நிற்கிறான். உடனே இஷானுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. ஐயோ இவன் வேற வந்துட்டானே, மௌலி வேற உள்ளாக்கா இருக்காளே, எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்தா என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். அப்பதான் குணால் வந்து கத்திட்டு இருக்கான், நீ எல்லாம் ஒரு அப்பனா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இந்த ரெண்டு பசங்களையுமே வெளில விட்டு வச்சிருக்க, இன்ன மட்டும் இவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், நான் மட்டும் பார்க்கலைன்னா, பிள்ளைங்களை பெத்துக்கிட்டா மட்டும் பத்தாது, அவங்கள டேக் கேர் பண்றது எல்லாமே உன்னோட பொறுப்பு தானே, அதனால இவங்களை இனிமேலாச்சும் நல்ல விதமா பாத்துக்கோ, புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவமா அந்த இடத்த விட்டு போயிடுறான். உடனே வந்து உள்ளாக்க ரெண்டு பசங்களையும் அழைச்சிட்டு வந்துட்டு மௌலி வந்து ரொம்பவே கத்தி பேசிட்டு இருக்கா. உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க யார்ட்டையும் சொல்லாம நீ இந்த வீட்டை விட்டு வெளில போயிருப்பீங்க, எதுக்கு இப்படிலாம் பண்ணீங்க, இஷான்ட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல, எதுக்கு இப்படி பண்ணீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்திட்டு இருக்கா. அவதான் வந்து பரி சொல்லிட்டு இருக்கா, நீயே சொல்லு மிஸ்திட்ட சொல்ல, மிஸ்தி வந்து நீயே சொல்லுன்னு சொல்ல ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிறாங்க. ஐயோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க உண்மையை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கத்துன உடனே பரி தான் எல்லா விஷயத்தையும் சொல்றா. இந்த மாதிரி பக்கத்து வீட்டு ஸ்வீட்டி ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து வீட்டுக்கு வந்தாங்க. நாங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்கும்போது எங்க ரெண்டு பேரையும் நல்லா பிடிச்சி திட்டினாங்க. இஷான் அங்கிளுக்கு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப பாரமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரெண்டு பேரையும் திட்டினாங்க. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. இதுக்கப்புறம் அவருக்கு நாங்க பாரமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க வந்து வீட்டை விட்டு வெளில போனாலும் முடிவு பண்ணோம். அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் குணாலப்பா வந்து எங்களை காப்பாத்தி இங்க கூட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்ன உடனே மோலிக்கு கண்ணெல்லாம் கலங்கிடுது. அப்ப இஷானுக்கு செமையா கோவம் வருது. அந்த ஸ்வீட்டி ஆண்டி இப்படிலாம் சொன்னாங்களா, இந்த பாருங்க பசங்களா, எனக்கு வந்து நீங்க எப்பவுமே பாரம்லாம் கிடையாது, புரியுதா, அவங்க பைத்தியக்காரத்தனமா ஏதோ ஒன்று பேசியிருக்காங்க, அப்படிலாம் சொன்னா உடனே நீங்க என்கிட்ட தானே வந்து சொல்லியிருக்கணும், அப்பனா ஏன் மேல உங்களுக்கு எல்லாம் நம்பிக்கை இல்லையா, எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்க, அவங்க கிடக்காங்க, அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நீங்க வந்து என்னோட பசங்க தான், உங்களால எனக்கு எந்த விதமான பாரமும் இல்லை கஷ்டமும் இல்லை, புரியுதா, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கிற மாதிரி அவன் சொல்றான். அப்பதான் மௌலி சொல்றா, இந்த பாருங்க அவங்க யாரு வேணா என்ன வேணா சொல்லட்டும், இஷானுக்கும் சரி எனக்கும் சரி, நீங்க ரெண்டு பேரும் பசங்க தான், புரியுதா, அதனால யாரு என்ன சொன்னாலும் ஃபர்ஸ்ட் எங்க ரெண்டு பேருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அதோட ரெண்டு பசங்களும் உள்ளாக்க போனதுக்கு அப்புறமா இஷான்கிட்ட பேசிட்டு இருக்கா. இஷான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் அந்த ஸ்வீட்டி ஆண்டி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் இஷான் சொல்றான், சரி அதெல்லாம் இருக்கட்டும், அவங்கள நான் கவனிச்சுக்கிறேன், என்ன நீ எப்ப கவனிக்க போற அப்படின்னு கேட்க, என்ன சொல்ற அப்படின்னு கேட்க, நாளைக்கு என்ன நாள்னு மறந்து போச்சா அப்படின்னு கேட்க, அட ஆமா உன்னோட பர்த்டேல எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா.
அதுக்கு வந்து அவன் சொல்றான், நீ வந்து உன்னோட கையால எது வாங்கி கொடுத்தாலும் எனக்கு அது ரொம்ப ஸ்பெஷல் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உனக்கு என்ன கலர் பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனே ப்ளூ கலர்னு சொல்றான். ஓகே, அதே ப்ளூ கலர்ல நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு சூப்பரா ட்ரெஸ் போட்டு செலிப்ரேட் பண்ண போறோம், ஓகேவா, நாளைக்கு உனக்கு சூப்பரான கிஃப்ட் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட பாய் சொல்லிட்டு அங்கே இருந்து போறா. இங்க வீட்டுல காட்டுறாங்க, குணால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கான். அவனுக்கு வந்து ஒரு பழைய ஞாபகம் வந்து வந்து போகுது. மிஸ்தி வந்து இதே மாதிரி ஸ்கூல் யூனிஃபார்ம்ல நடு ரோட்ல நடந்து போகும்போது தானே இவன் காப்பாத்திருப்பான். ஸோ அதே மாதிரி தானே இப்ப வந்து பரியும் மிஸ்டியும் வந்து ரோட்ல அடிபட பார்த்தாங்க. ஸோ அந்த மெமரியும் இந்த மெமரியும் ஒன்னா வந்து அவனுக்கு கலந்து ஒரு மாதிரி பழைய ஞாபகம்லாம் வர ஆரம்பிக்குது. உடனே அவன் தலையில கையை வச்சுட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்பா அந்த இடத்துக்கு மௌலி வரா. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அப்பதான் அவன் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றான். இந்த இஷான் இருக்கால, அவன் மேல நான் ஏற்கனவே சம காண்டில் இருந்தேன். இப்போ என்னன்னா ஒரு தகப்பனா கூட அவனுக்கு இருக்க தெரியல. அந்த ரெண்டு பசங்களையும் தனியா வெளில விட்டுட்டான். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சிடென்ட் ஆக போயிருக்கும். நான் தான் நல்ல வேலையா அந்த ரெண்டு பசங்களையும் காப்பாத்தி அவனோட வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு வந்தேன். இவன் ஏன் இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்கான்னு புரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் திட்டி பேசிக்கிட்டு இருக்கான். இவெல்லாம் என்ன ஒரு அப்பனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இஷானை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்பதான் வந்து அம்மாக்காரங்க சொல்றாங்க, அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, அந்த பசங்க வந்து ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும் சாக்லேட் வாங்கணுங்கிறதுக்காக கூட வெளில வந்திருக்கலாம்ல, எதுக்கு வந்து அவனை எதுக்குப்பா பிடிச்சி திட்டுறங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாருங்கம்மா நீங்க அவனுக்கு சப்போர்ட்லாம் பண்ணாதீங்க, அவன் வந்து பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி இவன் வேணும்னே அவனை திட்டி பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப அம்மாக்காரங்க இன்னும் கொஞ்சம் அவனை வெறுப்பேற்றுற மாதிரி அவன் பேசுறதை அப்படியே காமெடியா வந்து பண்ணி விட்டுடுறாங்க. பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருக்கும்போது இவனுக்கு இன்னும் கொஞ்சம் தான் கோவம் வருது. அப்படி காண்டாயி அந்த இடத்த விட்டே போயிடுறான். அப்பதான் வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் குணால் இப்படிலாம் சொல்றான், பரிமிசிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும்போது அவளும் நடந்த விஷயத்த சொல்றான். அந்த பக்கத்து வீட்டுல இருந்த அந்த ஸ்வீட்டி ஆண்டி இருக்காங்களே, அவங்க தான் இல்லாத வேலை பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னதான் பிரச்சனைனே தெரியல, நல்ல வேலை பசங்க வந்து தப்பிச்சிட்டாங்க, காப்பாத்திட்டாங்க குணால் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு வர கோவத்துக்கு அந்த ஸ்வீட்டி இருக்கட்டும், அவளை நான் வச்சுக்கிறேன், அவ வருவாள் அப்ப இருக்கு அவளுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து மௌலி வந்து வர வழியிலேயே வந்து நம்மளோட இஷானுக்காக ஒரு அழகான ப்ளூ கலர் ஷர்ட் வந்து வாங்கிட்டு வந்திருப்பா போல. ஸோ கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கா. உடனே அதை வந்து அவளோட கபோர்டில் வந்து பத்திரமா வந்து ஒளிச்சு வச்சுட்டு தான் வந்திருப்பா. பட் அடுத்த நாளே வந்து ஆயிடுது. ஸோ அப்போ வந்து மௌலி வந்து இஷான்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கா. ஃபர்ஸ்ட் பர்த்டே விஷயம் அவள் தான் பண்ணுறா. ஹாப்பி பர்த்டே இஷான், இந்த நாளுக்காக எவ்வளோ நாள் வெயிட் பண்ண தெரியுமா, இந்த நாளில் ஃபுல்லாக உன் கூட தான் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அவனுக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கா. அவனும் சொல்கிறான், ஆமாம் இந்த பர்த்டே வந்து உன் கூட செலிப்ரேட் பண்ணுறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், சீக்கிரமாக வா நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே குணால் வந்துடுறான். உடனே வந்து இவளும் ஒன்றும் தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்கும்போது அப்பதான் அவன் வந்து ஒரு மாதிரி சேடா இருக்கான். என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது சொல்றான், இல்லை அந்த இஷான்ட்ட வந்து நான் ரொம்பவே கோவமா பேசிட்டேன், ஸோ அது மட்டும் இல்லை அந்த பசங்களையும் ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன், அவங்க கூட நான் டைமே ஸ்பெண்ட் பண்ணல, அதனால இன்னைக்கு வந்து அந்த பசங்களை அழைச்சிட்டு நம்ம எங்கேயாவது வெளில போகலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே இவளுக்கும் ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. பட் இருந்தாலும் என்ன சொல்றதுன்னு தெரியல, ஏன்னா இன்னைக்கு தானே இஷான் கூட அவ டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வெளில போகலான்னு பிளான் பண்ணியிருப்பா. இன்னைக்குன்னு பார்த்து இவன் வெளில கூப்பிட என்ன தெரியும் என்னன்னு தெரியல, நீ வேணா இஷான்கிட்ட பேசிப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவ சொன்ன உடனே உடனே இவனும் வந்து இஷானுக்கு கால் பண்றான். இங்க அப்படியே இஷானை தான் காட்டுறாங்க. அவனும் வந்து குணால் கால் பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு எடுக்கலான்னு போகும்போது பரி வந்து எடுத்துடுறா. உடனே அவனும் நல்லா தான் பேசிட்டு இருக்கான். பரி எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா, சரி உன்னோட அப்பாட்ட கூட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே இஷான் வந்து பேசுறான். I am really sorry, அன்னைக்கு நான் உங்ககிட்ட ரெஸ்டாரண்ட்ல ரொம்ப ஹார்டா வந்து நடந்துக்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் என்னால் முடியல. ஸோ இன்னைக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. என்னோட மனைவியை அழைச்சிட்டு நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரு பார்க்குக்கு. ஸோ அங்கே வந்து உன்னோட பசங்க ரெண்டு பேரையுமே அழைச்சிட்டு வந்துடு, நாங்கள் நாலு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், நீங்கள் வேணா வேலைக்கு போயிடுங்கிற மாதிரி இஷானை கழட்டி விடுற மாதிரியே பேசுகிறான். அப்பவும் கூட உடனே இஷானுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பட் பரிமிசி ரெண்டு பேருமே வந்து குணால் கூட இருக்க ஆசைப்படுறதுனால அவனும் அதுக்கு ஒத்துக்கிறான். பட் மௌலிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இவன் என்ன இஷானை வந்து அப்படி கழட்டி விட்டானே, இஷான் மட்டும் அப்போ தனியா இருப்பானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கா. அதோட குணாலும் பேசிட்டு வந்து சொல்றான், இன்னைக்கு சீக்கிரமா நீ கிளம்பு, நம்ம அந்த பசங்க கூட போயிட்டு பார்க்ல போயிட்டு நல்லா ஜாலியா விளையாண்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்ப போயிடுறானா. அதோட மௌலி வந்து இங்க ரொம்ப ஃபீலிங்ல இருக்கா. உடனே இஷானுக்கு கால் பண்ணி I am really sorry Ishan, எனக்கு வந்து தெரியல இவன் ஏன் இப்படிலாம் பண்றான்னு, அதுவும் இன்னைக்குன்னு பார்த்தா இவன் இப்படி பண்ணணும், இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தோம், எல்லாமே சொதப்பிடுச்சு, இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் குணால் வந்து குளிச்சுட்டு வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பான். அவன் போய் கபோர்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல வந்து ஒரு கிஃப்ட் பேக் வந்து இருக்கும். அதான் இஷானுக்காக வந்து நம்ம மௌலி கிஃப்ட் வச்சிருப்பாள் அது. இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்க்கும்போது அந்த கிஃப்ட்லயே வந்து இஷான்னு சொல்லிட்டு பேர் எழுதியிருக்கும். அது கீழே விழுந்துரும் அந்த கார்டு. அதை வந்து நம்ம குணால் வந்து கவனிக்காம அந்த கிஃப்டை வந்து என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறான். அதுல அழகான ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் இருக்கு. அதை பார்த்தோன்னே உனக்கு ரொம்ப பிடிச்சிருது. அப்போ மௌலி தான் இதை நமக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கா போல, நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டு மௌலிக்கிட்ட போய் நிற்கிறான். மௌலிக்கிட்ட போயிட்டு ரொம்ப ஜாலியாக டான்ஸ் வேற ஆடுறான். மௌலி எப்படி இருக்கு இந்த ட்ரெஸ்ஸு, நீ எனக்கு சர்ப்ரைஸாக வச்சிருந்தல, இப்போ நானே கண்டுபிடிச்சி போட்டுட்டேன், எப்படி இருக்கு சொல்லு, நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல அவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. ஏன்னா அவ இஷானுக்காக பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு எடுத்திருப்பா இல்லையா, அதை போய் இவன் போட்டுட்டு வந்து நிற்கிறான். இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே முழிச்சிட்டு இருக்கா. என்ன நீ, நான் இவ்வளோ அழகா போட்டு வந்து சர்ப்ரைஸா வந்து நிக்கிறேன், நீ என்னன்னா இப்படி பேயறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்க, உனக்கு இதுல ஹாப்பி இல்லையா, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டே இருக்கான். பட் இவ ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றா, இதை நான் உனக்காக வாங்கலன்னு. இதை கேட்டு அவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அப்படி ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இனிமே வர வர எபிசோடு வந்து நல்லா காரசாரமா செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. இன்னும் ஒரு அஞ்சாறு பார்ட்ல இந்த சீசன் முடிஞ்சிட்டு நம்ம சீசன் டூ வந்து தொடங்க போறோம். ஸோ அதுக்கு உங்களோட ஆதரவு எனக்கு நிறையவே தேவைப்படுது. ஸோ அதனால உங்களோட ஆதரவை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.